தமிழ் சினிமாவை பொறுத்தவரை தன்னோட மூச்சு கூட நடிகைகள் மீது படாத அளவுக்கு நடித்து உத்தமன் அப்படின்னு பேர் எடுத்த டி ராஜேந்தர் சிக்கின கிசுகிசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்டர் சிம்புவோட தந்தையும் புகழ்பெற்ற இயக்குனருமான டி ராஜேந்தர் தன்னோட சினிமா கரியரில் சிக்கின ஒரே ஒரு கிசுகிசுவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் சர்ச்சைகளுக்கு பேர் போன நடிகர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் சிம்புக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் இடமே உண்டுன்னு சொல்லலாங்க. சக நடிகைகளோட காதல் வயப்படுறது, ஷூட்டிங்க்கு லேட்டாக வர்றது அப்படின்னு சிம்பு சினிமாவில் சந்தித்த சர்ச்சைகளும் கிசுகிசுக்களும் ஏராளம்னே சொல்லலாம். ஆனால் அவரை சினிமாவில் அறிமுகப்படுத்தின அவரோட அப்பா டி ராஜேந்தர் சிம்புக்கு அப்படியே ஆப்போசிட்னே சொல்லலாங்க. சினிமாவில் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தா அது டி ராஜேந்தருக்கு தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு நல்ல பேரை எடுத்தவர். இன்றைக்கி மீட்டூவில் புகார் கொடுக்குற நடிகைகள் கூட டி ராஜேந்தர் போல ஒரு அற்புதமான நடிகரை பார்க்க முடியாது அப்படின்னு வியந்து பாராட்டுறாங்க. அதுக்கான காரணம் அவர் சக நடிகைகளை தொட்டு கூட நடிக்க மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் தன்னோட மூச்சு காற்று கூட நடிகைகள் மேலே படக்கூடாதுன்னு நினைப்பவர் தான் டி ராஜேந்தர். இப்படிப்பட்டவர் எப்படி கிசுகிசுன்னு சிக்கினாருன்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். டி ராஜேந்தர் இயக்குன முதல் திரைப்படம் தான் ஒருதலை ராகம் திரைப்படம். அந்த படத்தில் அவரோட மனைவியான உஷா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த பட சமயத்தில் தான் டிஆர் பற்றின கிசுகிசு உலா வந்துச்சுங்க. அதாவது அவருக்கும் உஷாவுக்கும் காதல் அப்படிங்கிறது தான் அந்த கிசுகிசு. அந்த டைமில் டிஆர் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அதுக்கு தன்னோட திருமணம் மூலமாக தக்க பதிலடி கொடுத்துருந்தாருங்க. ஆமாங்க, 1982 அந்த உஷாவையே திருமணம் பண்ணிக்கிட்டாரு டி ராஜேந்தர் அவர்கள். அதோட தொடர்ச்சியாக தான் 1983 தன்னோட மனைவி மேலே இருக்கிற அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தான் உயிருள்ள வரை உஷா அப்படின்னு ஒரு படத்தையும் இயக்கியிருந்தாருங்க. தன்னோட சினிமா கரியரில் டிஆர் சிக்கின ஒரே ஒரு கிசுகிசுனா அது இதுதாங்க. ஆனால் அதையே கல்யாணத்தின் மூலயமா முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னே சொல்லலாம். இன்றைக்கி அவரோட திறமையை பற்றி தெரியாத பலரும் அவரை சோசியல் மீடியாவில் வெறும் ட்ரால் மெட்டீரியலை மட்டுமே யூஸ் பண்ணிட்டு வர நிலையில் டிஆரோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.